மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு சற்றும் இல்லாமல் திரிபவர்கள்தான் மிகச்சிறந்த துரோகிகள். துரோகிகளே வந்து மன்னிக்கப்பட வேண்டியவர்கள் அல்ல. அதில் யார் மிகச்சிறந்த துரோகிகள் தெரியுமா? துரோகத்தை செஞ்சிருவாங்க, ஆனால் அவங்க செஞ்ச துரோகம் நமக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு அப்படியே இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு நம்ம கூடயே இருப்பாங்க. நமக்கு அப்படியே கல்யாண பத்திரிக்கை அனுப்புவாங்க, நம்மளோட பேசுவாங்க, நம்மளோட சிரிப்பாங்க, அப்படியே இயல்பாக இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. அவங்கள பார்க்கும் போதெல்லாம் அவங்க செஞ்ச துரோகம் நமக்கு அப்படியே கண்ணுக்குள்ளே வரும், மனசுக்குள்ளே வரும். அந்த மாதிரி இருக்கிற துரோகிகள் வந்து மிகச்சிறந்த துரோகிகள். அவர்களை நீங்கள் அழிக்கணும்னு தேவையில்லை. அந்த மாதிரி துரோகிகளை இனம் கண்டு கொண்டு நீங்கள் விலகி இருந்தாலே வாழ்க்கையில் உங்களுக்கு வளமான வாழ்வு கிடைக்கும். ஏன்னா துரோகிகள் என்றைக்குமே தள்ளி இருக்க வேண்டியவர்கள். இரண்டாவதாக, உண்மையை சொல்வதற்கே நாம் சத்தியம் சேண்டிய வேண்டியதாக இருக்கிறதே ஒழிய பொய்யை போகிற போக்கில் சொல்லிவிட முடிகிறது. இப்போ நமக்கு தெரியும் நாம் செஞ்சிருக்கிறது ஒரு நல்ல காரியம் அப்படின்னு. ஆனால் ஒரு பொய் பிரச்சாரம் வந்து அது மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்திடுது அப்படின்னு எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க அப்படின்னா, அதை நம்ம அந்த உண்மையை நிரூபிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியா இருக்குது. ஆனால் பொய்யை பேசுகிறத இந்த உலகம் ரொம்ப ஈஸியாக நம்புது. பொய்யை தான் உண்மைன்னு நினைக்குது. அந்த பொய்யை சொல்கிறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. அப்படியே போகிற போக்கில் சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக நம்ம போய்கிட்டே இருக்கலாம். இன்னொன்று, இந்த உண்மையை விட பொய் வந்து வேகமாக போகுது. ஒரு உண்மையான விஷயத்த ஒருத்தவங்ககிட்ட நம்ம சொன்னோம்னா அந்த உண்மை வந்து ஒரு பத்து பேர்கிட்ட போய் சேருதுன்னா, பொய்யை ஒருத்தர்கிட்ட சொன்னோம்னா அது ஆயிரம் பேருக்கு போய் சேருது. ரெண்டாவது, மக்களுக்கு உண்மையை தெரிஞ்சுக்கிறத விட அந்த பொய்யான ஒரு நடிப்பு மிகுந்த ஒரு வார்த்தைகள் இருக்குல்ல, அதுக்கு தான் ஈல்டாகிறாங்க. அது தேவையில்லாதது. மூன்றாவதாக, கொஞ்சம் அனுசரித்து வாழ்வது நல்ல வாழ்க்கை, எல்லாவற்றையும் அனுசரித்து வாழ்வது நரக வாழ்க்கை. அதாவது கல்யாணம் பண்ணி போகிறக்கிட்ட போகிற பொண்ணுக்கிட்ட சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க, அந்த குடும்பம் புது குடும்பம், நீ போகிற இடம் வந்து எப்படி இருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அனுசரித்து போம்மா. சரிங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கும். அது வரைக்கும் தான் நம்ம அனுசரித்து போக முடியும். ஆனால் எல்லாத்தையும் அனுசரித்து போகிறதுங்கிறது வந்து நம்மளுடைய வாழ்க்கையே ஒரு நரக வாழ்க்கையாக போயிடும். அதனால் விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவன் விட்டு கொடுத்ததில்லை அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் உண்மையான வார்த்தைகள் தான். ஆனால் அந்த விட்டு கொடுக்கறதுக்கும் அந்த அனுசரித்து போகிறதுக்கும் ஒரு அளவு இருக்குது. ரொம்ப நம்மளை மீறி நம்மளால் முடியாத அளவுக்கு ஒரு நரக வாழ்க்கையை நம்ம வாழணுங்கிறது தேவையே கிடையாது. அதனால் எது சரி எது தப்பு அப்படின்னு உணர்ந்து கொஞ்சம் அனுசரித்து போங்க. வாழ்க்கையை அனுசரித்து போக தேவையில்லை.